Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான சிக்கன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி இது எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுது வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் குழம்பு தாளிக்கிறதுக்கு பிரிஞ்சி இலை, ஜாதிபத்திரி, ஏலக்காய், கிராம்பு, நட்சத்திர சோம்பு, மராட்டி மொக்கு இது எல்லாம் வந்து போட்டு லைட்டாக வதக்கிக்க வேண்டியது தான். வதக்கிட்டு 3 போல் வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்க வேண்டியது தான். சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லாவே இருக்கும். நம்ம வந்து குழம்பு கொதிக்க வைக்க போகிறதுல நல்லா விசில் விட்டு இறக்குனாவே சூப்பராக இருக்கும். அதனால் அந்த அளவுக்கு நல்லாவே வதக்கிக்கணும். 2 போல் தக்காளி வந்து அதையுமே கூட சேர்த்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்க வேண்டியது தான். தக்காளி வதங்கலைன்னா கொஞ்சம் போல் உப்பு போட்டு வதக்குங்க, சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா வந்து தக்காளி வதங்கியிருக்கு. இன்னும் நல்லா வதங்குச்சுன்னா 2 ஸ்பூன் போல் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அதுவே நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வந்து வதக்கிக்கணும். அப்போ தான் வந்து நல்லாவே இருக்கும். பச்சை ஸ்மெல் இருந்தாலும் நம்மளுக்கு நல்லா இருக்காது. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப நேரம் கொதிக்காது குழம்பு, விசில் விட போகிறதுனால. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே 2 சில்லு போல் தேங்காய் எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா தோல் உரிச்சிட்டு அதையுமே வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு கூட சேர்த்துக்க வேண்டியது தான். 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கலாம். முந்திரி ஒரு 8 போலவும் 1 ஸ்பூன் அளவுக்கு கசகசாவை நல்லா தண்ணியில் ஊற வச்சு அதையுமே கூட சேர்த்துக்க வேண்டியது தான். சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு நல்லாவே நல்லா வாசனை வரும், நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். கூட வந்து ஜீரகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்க வேண்டியது. இதை நல்லா அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். சிவப்பு மிளகாய் தூள் 1 ஸ்பூனும், கரம் மசாலா 1 ஸ்பூனும், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும், தனியா வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு இது எல்லாமே நல்லா வந்து கொஞ்சம் போல் உப்பும் போட்டுக்க வேண்டியது தான். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து அந்த எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்திங்கன்னா நல்லாவே இருக்கும். பச்சை ஸ்மெல்லாம் அடிக்காது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் வந்து அது கூட சேர்த்து நம்ம நல்லா வந்து வதக்கிக்கலாம். இந்த மாதிரி வைக்கும் போது சிக்கன் குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா கம கமன்னு வாசனை அப்படி இருக்கும். இப்போ வந்து சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு அரை கிலோ போல் சிக்கனை வந்து நம்ம எடுத்து அந்த மசாலாவோடவே நல்லா நீர்த்தன்மை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்க வேண்டியது தான். நல்லா வதக்கிட்டிங்கன்னா அந்த நீர்த்தன்மைலாம் போயிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றினா நல்லாயிருக்கும். இப்போ அந்த மிக்சி ஜார்லேயே வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த குழம்பு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கும். மீடியமாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொஞ்சமாக அப்படியே கொதிக்கணும். அப்போ வந்து நம்ம விசில் போட்டால் சீக்கிரமாக விசில் வந்துடும். விசில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு விசில் தான் வரணும். அதுவே வந்து நம்மளுக்கு கறி குழையெல்லாம் குழையாது. நம்மளுக்கு எப்பயுமே நார்மலாக செய்கிற மாதிரி தான் இருக்கும். சூப்பராகவே இருக்கும். விசில் விட்டனால குழஞ்சிருமோ கறி அப்படிலாம் நினைக்கவே தேவையில்ல. நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். கொதிக்கெல்லாம் வைக்க போகிறதுல அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக தான் நம்ம சாப்பிட போகிறோம். இப்போ 3 விசில் வந்துடுச்சு. நம்ம வந்து நல்லா திறந்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு சூப்பராக இருக்கும்.
எண்ணெய் வந்து நம்ம அதிகமாக ஊற்றலாம், ஆனாலும் வந்து இந்த குழம்பு வைக்கும் போது நல்லா எண்ணெய் நல்லா மிதக்கும். அழகாக மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதான். கொதிக்கெல்லாம் வைக்கவே தேவையில்லை. கொத்தமல்லி போட்டுட்டு நல்லா தோசை இட்லியோடு வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் மாதிரி உங்களை இந்த விடைபெறும் தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறாங்க, லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. அப்படி லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.